Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் எழுந்துச்சி வாக்கிங். அதாவது நீங்கள் வாக்கிங் போனால் உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருப்பேன், எதுக்கு டெய்லி போய் வீடியோ போட்டு உங்களை வந்து போர் அடிக்க வைக்க விரும்பலை. அதனால் நீங்கள் வாக்கிங் போனால் உடற்பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா, நம்ம உடம்புல பல பிரச்சனை இருக்குங்க. அந்த பழைய பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஒரே வழி உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, வாக்கிங் பயிற்சி. இது மூணு ஒன்று தாங்க. அதாவது நீங்கள் காலையில் ஒன் ஹவர் வாக்கிங் போனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், ப்ரெஷர் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வாக்கிங் போங்க. டாக்டர் அதை தான் சொல்கிறாரு, எட்டு மணி நேரம் தூங்கணும், ஒன் ஹவர் வாக்கிங். அது இந்த ப பனியில் மாலை போட்டு இந்த வெறுங்கால் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து சொன்னால் புரியாது, நடந்து பார்த்தா தான் புரியும். சில பேர் உட்காந்த இடத்துலையே மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாருந்து, நீங்கள் நல்லா தான் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். இதை கடைபிடித்தால் உங்களுக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.